திருச்சிற்றம்பலம். தமிழ் வேதம் என்று சொல்லக்கூடிய திருமுறைகளை நாளும் ஓதுவதற்கே நல்வினைகள் வேண்டும். அப்படி தீவினைகளால் உழன்று திரியும் மாந்தர்களுக்கு ஏற்படும் இடர்கள் பல. அப்படிப்பட்ட இடர்களில் ஒன்று எலும்பு முறிவு என்பது. நல்வினைகள் இருந்தால் இது போன்ற விபத்துக்களும் இடர்களும் வாராது. வினைகளை தீர்ப்பதற்காகவே, அவ்வினைகளை நீக்குவதற்காகவே ஞானசம்பந்தர் திருமுறைகளை போற்றி பாடுகின்றார். இங்கே ஞானசம்பந்தருடைய தல யாத்திரையிலே இருநூத்தி அறுபத்தி ஓராவது தலமாக திருமாகாரல் என்னும் தலத்தை வழிபடுகின்றார். சாதாரி பண்ணிலே வெங்கு விழி கழனிமிகு என்று தொடங்கக்கூடிய சந்தத்தமிழிலே அற்புதமான பாக்களை பாடிய ஞானசம்பந்தர் ஒவ்வொரு பாடலிலும் வினை நீங்குமே என்று அறுதியிட்டு கூறுகின்றார். தீவினைகள் அகலுமே என்று ஒவ்வொரு பதிகத்துக்கும் திருக்கடைக்காப்பு பாடுவது போல ஒவ்வொரு பாடலுக்கும் திருக்கடைக்காப்பு வைக்கின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். திருமாகாரல் என்னும் தலத்தினுடைய சுவாமி பெயர் மாகாரல் ஈஸ்வரர் என்பது. அம்மை திரிபுவ நாயகி. தல விருட்சம் எலுமிச்சை. தீர்த்தம் அக்னி தீர்த்தம். ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம் பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். நடுநாட்டு தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த பெருமானுக்கு அடைக்கலம் காத்த நாதர் என்று பெயர். மகம் வாழ்வித்தவர் என்றும் பெயர். உடும்பு வழிபட்டதால் உடும்பீஸ்வரர் என்றும் சொல்லப்படுகின்றது. புற்றிடம் கொண்ட நாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அகத்தியர் வழிபட்ட திருத்தலமாக சொல்லப்படுவது. இங்கே மூலவரினுடைய விமானம் கஜபிருஷ்ட விமானமாக சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட இத்திருத்தலத்திலே மற்றொரு சிறப்பு உள்ளது. திருப்பரங்குன்றத்திலே முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்தது. இத் திருமணப் பரிசாக வெள்ளை யானையை வழங்கிய இந்திரன் அந்த வெள்ளை யானை மீது அமர்ந்து முருகன் வரும் காட்சியை கண்ட திருத்தலம் திருமாகாரல் என்னும் திருத்தலம். ஞானசம்பந்தர் அருளிய தேவாரம். திருச்சிற்றம்பலம்.
பிங்கு விளைகழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடலரவம் விங்கு விளைகழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடலரவம் மங்களோடு நீள் கொடிகள் மாடமலி நீள் பொழில் மாகரலுளான் கொங்கு விரி கொன்றையொடு கங்கை வளர் திங்களணி செஞ்சடையினான் செங்கண் விடையன்னலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீருமுடனே ஏ, ஏ, ஏ தீவினைகள் தீருமுடனே. காலையொடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமருவு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகறல் உள தோலை உடை பேணியதல் நோயலோர் சுடர் நாகமசையா அழகிதான் வாழையென நீரு புனைவானடியை ஏத்த வினை பறையுமுடனே வினை பறையுமுடனே ஏ ஏ வெய்ய வினை நெறிகள் செல வந்தனையுமேல் விளைகள் வீட்டலுருவி மைகுள் விரி காணல் மதுவார்கழனி மாகரல் புலான் எழிலதா கையகரி கால்வரையின் மேலதுரி தோளுடைய மேனியழகான் ஐயனடி சேர்பவரை அஞ்சி அடையா வினைகள் அகலுமிகவே அகலுமிகவே வினைகள் அகலுமிகவே. கடைகொள் நெடுமாடமிகு ஓங்கு கமல் வீதிமலி காழியவர் கோன் அடையும் வகையார் பரவி அரணை அடி கூடு சம்பந்தன் உரையான் மடைகொள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகரல் உளான் அடியையே உடைய தமிழ் பத்தும் உணர்வார்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே உடைய தமிழ் பத்தும் உணர்வார்கள் தொல்வினைகள் ஒல்குமுடனே. ஏ ஏ ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.